SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அட்சய திருதியை. காசியில நித்தியவாசம் செய்யும் அன்னபூரணி தேவி பிச்சைக்காரனாக வந்த ஈசனுக்கு உணவளித்ததால தானே அன்னத்திற்கான அதிபதி அப்படின்னு ஒரு சின்ன கர்வமும் கொண்டாங்க. அந்த கர்வத்தை போக்குவதற்காக சிவபெருமான் ஒரு சிவயோகியாக தோற்றம் கொண்டு அன்னபூரணியம் வந்து தாயே பசி அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்ட அன்னபூரணி தேவி இலையிட்டு தன்னால இயன்றவரை உணவுகள் அனைத்துமே பரிமாறினாங்க. சிவயோகியோ இன்னும் இன்னும் அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கி உட்கொண்டே இருந்தாரு. அன்னபூரணி உருவாக்கிய உணவுகள் அனைத்துமே பூர்த்தியாக அன்னபூரணி தேவிக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. உடனே காசியில பிந்து மாதவன் என்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்ற தன்னுடைய அண்ணனாகிய மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்து அழைச்சாங்க. நடந்தவற்றை அறிந்து கொண்ட மகாவிஷ்ணுவாகிய மாதவன் ஒரு அந்தணர் கோலத்துல அன்னம் தயார் செய்யும் இடத்திற்கு சென்றாரு. அங்கு அன்னம் தயார் செய்த பாத்திரங்கள் அனைத்தையுமே சுத்தமாக வைக்கப்பட்டிருந்தது. சுத்தம் செய்து வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்தின் ஒரு ஓரத்தில் இருந்த பருக்கை அன்னத்தை சிவார்ப்பணம் என்று சொல்லிக்கொண்டு தன் திருவாயால் உட்கொண்டார். உடனடியாக அந்த பாத்திரத்துல மீண்டும் அன்ன வகைகள் அனைத்தும் தோன்றின. சிவயோகிக்கு அருகில் இலையிட்டு மகாவிஷ்ணுவை அமர்த்தி உணவு பரிமாறினாங்க அன்னபூரணி தேவி. மகாவிஷ்ணு உணவருந்த அமர்ந்த சிறிது நேரத்துல திருப்தி அப்படின்னு கூறி எழுந்து விட்டார். தமக்கு அருகில் உண்பவர் எழுந்து விட்டால் தாமும் எழ வேண்டும் அப்படின்ற முறையை பின்பற்றியாக வேண்டிய கட்டாயத்தினால சிவயோகியும் தமக்கு திருப்தி அப்படின்னு சொல்லி அவரும் எழுந்தார். இருவருமே ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டாங்க. அப்போதுதான் உண்மையை உணர்ந்த அன்னபூரணி தேவி அந்த சிவயோகியை வணங்க சிவயோகி சிவனாக மாறி காட்சியும் தந்தார். உனக்கு ஏற்பட்ட கர்வம் கொண்ட எண்ணத்தை மாற்றுவதற்காகவே நாங்கள் இங்கு வந்தோம். எங்களது அன்பின் பேரிலேயே நீ அன்னபூரணியாய் இங்கு உன் கடமைகளை செய்து வந்திருக்கிறாய் அப்படின்னு சொன்னார். உடனே மகாவிஷ்ணு இன்றைய தினம் பாத்திரத்தில் இருந்த உணவு தேவைக்காக எவ்வாறு வளர்ந்ததோ அதுபோல எவர் ஒருவர் நல்ல செயலுக்காக நல்ல மனதுடன் காரியங்களை தொடங்குகிறார்களோ அது இனிதே வளரும் அப்படின்னு ஆசீர்வாதித்தார். அன்று முதல் சித்திரை மாதம் சுக்லபட்ச திருதியை நாம் அட்சய திருதி திருநாளாக கொண்டாடுகிறோம். அட்சய திருதி என்றால் தங்கம் வாங்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கோம். உண்மையில அட்சய திருதி திருநாள்ல தானங்கள் தான் செய்யணும். பகவான் கிருஷ்ண பரமாத்மாவின் பேரருளால குசேலன் குபேர யோகம் பெற்றதும் இந்த நன்னாள்ல தான். ஆதிசங்கரர் திருமகளை துதித்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி ஏழை அந்தன பெண்ணுக்கு செல்வமழை பொழிந்ததும் இந்த நன்னாள்ல தான். கிரேதா யுகத்துல ஒரு அட்சய திருதியை தினத்தன்று தான் பிரம்மா உலகை படைச்சார் அப்படின்னு சொல்றது பிரம்ம புராணம். செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் சங்கநிதி பதுமநிதி எனும் ஐஸ்வர்ய கலசங்களை பெற்றது இந்த நன்னாள்ல தான். திருமகளின் 8 அவதாரங்களுக்குள்ள ஐஸ்வர்யலட்சுமி மற்றும் தானியலட்சுமி தோன்றியது இந்த திருநாள்ல தான் அப்படிங்கிறது புராணம்.
வனவாசத்தின் போது தவம் மேற்கொண்ட தர்மருக்கு திருக்காட்சி தந்த சூரிய பகவான் அன்னவளம் குன்றாத பெருகி கொண்டே போகும் அட்சய பாத்திரத்தை அவருக்கு அளிச்சாரு. அதுவும் இந்த அட்சய திருதி அப்படின்ற நல்ல நாள்ல தான். இந்த புண்ணிய நாள்ல தான் பரசுராம அவதாரம் நிகழ்ந்தது அப்படிங்கிறது புராணம். இதைத்தான் ஸ்ரீ பரசுராம ஜெயந்தி அப்படின்னு கேரளாவில் வெகு விமர்சையாகவும் கொண்டாடுறாங்க. புண்ணியம் நிறைந்த இந்த நன்னாள்ல முடிந்தவரை தானம் செய்யுங்க, ஆடை வழங்குங்கள், இயலாதவங்களுக்கு போர்வை கொடுங்க, அன்னதானம் செய்யுங்க, ஒரு 5 பேருக்காவது உணவு பொட்டலமாவது வழங்குங்க. உங்க வீட்டுக்குள்ள ஐஸ்வர்யலட்சுமி வருவாங்க. ஐஸ்வர்யம் உங்க இல்லத்துல என்றைக்குமே குடியிருக்கும். ஏழைகளுக்கு நாம் செய்யும் சேவை இறைவனுக்கு செய்வது, அதுதான் இந்த நாளோட மகத்துவம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.